Om narpave.
ஓம் சச்சிதானந்த சத்குரு ஞானவள்ளல் திருவடிகளே போற்றி. ஓம் சச்சிதானந்த சத்குரு ஞானவள்ளல் திருவடிகளே சரணம். இடும்பன் மலையில் சித்தி பெற்ற மகா குருவே போற்றி. திருப்பூர் ஞானசபையில் அமர்ந்து எங்களை வாழ வைத்து வழி நடத்தி கொண்டிருக்கும் அன்பு தந்தையே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர் ஞானசபையில் இருந்த சூர்யா சீடன். Om Narpave யூடியூப் சேனல் மூலமாக எங்களோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும் அனைத்து ஆத்மீக உறவுகளுக்கும் ஆத்மார்த்தமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு உறவுகளே, சில நாள்களாக காணொளிகள் வெளியிட முடியாத ஒரு சூழ்நிலை. ஏனென்றால் திருப்பூர் ஞானசபையானது பல ஆண்டுகளாக தனிப்பட்ட முறையில், அதாவது வெளியே இருந்து அதிகமாக மக்கள் வராத அளவுக்கு இருந்தது. பாண்டியநகரை சேர்ந்த பகவானின் பக்தர்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை இனி வெளிப்படையாக பகவானுக்கு நாங்களும் வழிபடுறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டதன் அடிப்படையில் கடந்த திங்கட்கிழமை பகவானுடைய சிலையை பாண்டிய நகரில் உள்ள பரணி டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு எதுக்கால திருப்பூர் ஞானசபை வெளிப்படையாக சாமியின் யார் எந்த நேரம் வந்தாலும் தரிசனம் பண்ற அளவுக்கு கொண்டு வந்து ரெஜிஸ்டர் செய்தாயிடுச்சு. பகவான் எல்லாமே அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப சிறப்பாக செய்து கொடுத்தார். பாண்டியநகரை சார்ந்த நிறையா உறவுகள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். பல பேரும் தேடி வந்து கொண்டிருக்கிறது. சில பேருக்கெல்லாம் கனவுல தரிசனத்தை கொடுத்து சாமி அங்கே நின்றுட்டு இருக்கிறது காமிச்சு இன்னைக்கு வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து சொன்னாரு, சாமி என்னைய நேற்று இரவு நான் இங்க இருக்கிறேன் நீ வாடா அப்படின்னு சொன்னதுனால தான் வந்தேன். வந்த உடனே கேட்கிறாரு, எப்போ வந்தீங்க, இங்க எப்போ வந்தாரு, எப்போ இவரை உட்கார வச்சீங்க, எங்களுக்கெல்லாம் தகவல் தெரியல. நான் யூடியூப்ல போட்டதில்லை, ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ எங்கேயும் இந்த செய்தி பகிர்ந்ததில்லை. நற்பவி குடும்பத்தை சார்ந்த நற்பவி வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும்தான் இந்த செய்தி சொல்ல முடிந்தது. ஏனென்றால் விளம்பரப்படுத்த வேண்டாம் என்பது என்னுடைய நோக்கமாக இருந்தது. இருந்தாலும் இறைவன் தனக்கு பிடித்த தனது பிள்ளைகளை அழைத்து வந்து தன் சந்நிதியில் அமர வைப்பதற்கான ஒரு இடத்தை உருவாக்கி அந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அன்பு உறவுகளே, நற்பவி குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் இந்த இடத்துக்கு வந்து பகவானை தரிசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லோரும் வருக, பகவானுடைய அருளும் ஆசியும் பெறுக. எதற்காக பாண்டிய நகரில் பகவான் இப்படி அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன் கணக்கம்பட்டியில் இல்லையா, இடும்பன் மலையில இல்லையா, நீங்க தானே இடும்பன் மலையில கோயில் எல்லாம் கட்டி சிலையெல்லாம் வச்சீங்க. ஆமாம், இங்க வரக்கூடிய பல பக்தர்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அவர் அவங்க சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் 3 மாசமா கணக்கம்பட்டிக்கு போகணும், சாமியை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். ஆனா பல காரணங்களால போக முடியல. போனா ஒரு நாள் ஆயிருது சாமி, போனால் அங்க கூட்டம் அதிகமா இருக்குது, தரிசனம் பண்ண முடிய மாட்டேங்குது இப்படின்னு பல செய்திகளை பாண்டிய நகர் பகுதியில் இருக்கக்கூடிய பகவானின் பக்தர்கள் வந்து சொல்றது கேட்கும்போது, ஆம், சாமி விரும்பித்தான் இங்கே அமர்ந்திருக்கிறார் என்பது உறுதியாக உணர முடிகிறது. எனக்கு அங்கிருந்து பகவான் உடல் வடிவில் வாழ்ந்திருந்த காலத்தில் நீ திருப்பூருக்கு போ, ஞானசபையில் உட்காரு அப்படின்னு சொல்லித்தான் அமைச்சு விட்டு சாமி ஆரம்பிச்ச ஞானசபை தான் திருப்பூரில் இருக்கிறது. வெளிப்படையாக கொண்டு வருவதற்கு அன்றைய காலத்தில் எல்லாம் சாமியை பத்தி இங்க பேசியாச்சுன்னா யாருக்கும் தெரியாது, என்ன ஏதுன்னு நம்ம நிறைய விளக்கம் சொல்லிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்ததுனால நான் தனியா வச்சுட்டேன். நான் இருக்கிற இடத்துல சாமிக்கு ஒரு அறை, அந்த அறையில சாமி அமர்ந்து நான் வழிபாடு செய்து கொண்டிருந்தேன். வெள்ளி செவ்வாய் நாட்களில் அபிஷேகங்கள் பண்ணி காலையிலையும் மாலையிலையும் தீபாராதனை செய்து இத்தனை ஆண்டுகள் ஆயிருச்சு. இப்போ போன திங்கட்கிழமை இருந்து பரணி டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு எதிரால அவருக்கு ஒரு இடம் அவரே அமைத்து அவர் அமர்ந்திருக்கிறார். இது வேற எந்த நோக்கத்திலேயும் உருவாக்கப்பட்டதோ ஆரம்பிக்கப்பட்டதோ அல்ல. பகவான் சொந்த விருப்பத்தில் அந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார். யாரு வேண்டுமென்றாலும் தரிசனம் செய்யலாம். எல்லோரும் திருப்பூருக்கு வாங்கன்னு நற்பவி குடும்பமோ ஞான சபையோ அழைக்கல. எங்கிருந்தாலும் சரி, தலைமை பீடம் என்பது இடும்பன்மலை, அதற்கடுத்து ஜீவசமாதி பகவானின் குடில் கோம்பைக்காடு, ஜக்கம்மா கோயில் அப்படி என்பது அதுதான் தலைமை பீடமாக அமைகிறது. ஏழை எளிய மக்களுக்கு ஓடி ஓடி செல்லுவதற்கு சில தடைகள் இருப்பதால் இந்த இடத்தை பகவான் உருவாக்கி இருக்கிறார் என்பதை சொல்லுவதற்கு விரும்புகிறேன். ஏன்னா பல பேரும் கேட்பாங்க, ஏன் கணக்கம்பட்டியில இருக்கும்போது நீங்க எதுக்கு இங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் தான் இது. இது பல பேரும் போக முடியல, எங்களுக்கு போக முடியல, சிரமமாக இருக்கிறது, பகவானை தரிசிக்கணும்னு பெரிய பேராசையோட உட்கார்ந்துட்டு இருக்கோம், ஆனா முடிய மாட்டேங்குது. இப்ப சாமி என்னைய பார்க்கறதுக்காக என்ற எல்லைக்கு வந்திருக்காங்கன்னு இங்க இருக்கிற மக்களுடைய மகிழ்ச்சி. யூடியூப்புங்கிறதுனால உலகம் முழுக்க எல்லோரும் பார்ப்பாங்க. அதனால இந்த செய்தி சொல்றேன், யாரையும் திருப்பூருக்கு வாங்க அழைக்கல. திருப்பூர்ல இருக்க போக முடியாத மக்களுக்காக பகவான் அவங்களை தரிசிக்கிறதுக்காக பகவான் தேடி வந்திருக்கிறார். அதுதான் திருப்பூர் ஞானசபை. இங்கே வழிபாடுகள் தினமும் நடக்கிறது. காலையில் 7 மணிக்கு அபிஷேக பூஜைகள் ஆரம்பமாகிறது. தினமும் 3 அபிஷேகங்களோடு அலங்காரம், தீபாராதனை, தூபாராதனையோட காலையில 7 மணிக்கு ஆரம்பிச்சிருது. மாலை 6 மணிக்கு தீபாராதனை இருக்கிறது. காலையில 6 மணியில இருந்து சாயந்தரம் இரவு 8 மணி வரைக்கும் சபை திறந்திருக்கும். இதை கேட்கிற யாருக்கு வேண்டுமென்றாலும் வந்து பகவானை வழிபட்டு செல்வதற்கு எல்லா வாய்ப்புகளும் அமைத்து கொடுத்திருக்கிறார். கோடானு கோடி நன்றி, கோடானு கோடி நன்றி. ஏன் இதை செய்தியை நான் சொல்றேன்னா, பல பேரும் சொல்லிட்டாங்க, சாமி இது வெளிப்படையா சொல்லுங்க எனக்கு வெளிப்படையாக சொல்றதுக்கு உண்டான ஒரே ஒரு தளம் பகவான் கொடுத்தது நற்பவி யூடியூப் சேனல் என்பதால் இந்த சேனலில் இந்த செய்தியை சொல்லுகிறேன். உங்களுக்கு தெரிஞ்சு திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் பகுதிகளில் பாண்டியநகர் பகுதிகளில் புதிய பேருந்து நிலையம், பெருமாநல்லூர் இந்த பகுதிகளில் இருக்கிறவங்க பகவானை போய் சந்திக்கிறதுக்கு முடியல, பணம் இல்லை, கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்றவங்க தாராளமாக வந்து சீக்கிரமாக பார்த்து செல்வதற்கு பகவான் அருளாட்சி புரிவதற்காக வந்து அமர்ந்திருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். மீண்டும் உங்கள் பிரார்த்தனா கோரிக்கைகளில் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். தொடர்ந்து நாங்களும் அபிஷேக ஆராதன பூஜைகளில் பகவானை பிரார்த்தனை செய்து வழிபடுகிறோம். செவ்வாய் வெள்ளி நாட்களில் 7 அபிஷேகங்களோடு பகவானுக்கு ஆராதனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நாளை வெள்ளிக்கிழமை பகவானுக்கு 7 அபிஷேகங்களோட ஆராதனைகள் நடக்கும். விருப்பம் இருக்கிற அனைவரும் வரலாம். வேற எந்த நோக்கமும் இதில் இல்லை என்பது வெளிப்படையாக சொல்லிக்கிறேன். மீண்டும் சொல்லுகிறேன், தலைமை பீடம் என்பது இடும்பன்மலை, ஜீவசமாதி, பகவானின் குடில், கோம்பைக்காடு, ஜக்கம்மா கோயில், இதுதான் முக்கியமான இடங்களாக கணக்கன்பட்டியில் அமைந்திருக்கிறது. உலகம் முழுக்க பல இடங்களில் பகவானுடைய ஆராதனா சபைகள் ஆரம்பிக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் முதன்மையாக மதுரையில் ஞான சபை ஆரம்பிக்கப்பட்டு அற்புதமாக பகவான் செயல்படுத்தி வருகிறார். மதுரை பகுதியில் இருக்கிறவங்கள் எல்லாம் வில்லாபுரத்தில் இருக்கும் பகவானின் ஞான சபைக்கு சென்று வழிபடலாம். அதே போல ஏராளமான சபைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 12 வருடங்களுக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட திருப்பூர் ஞான சபை இன்று பகவான் அனைவருக்கும் அருளாசி புரிவதற்காக அமர்ந்து கொண்டிருக்கிறார். அதிசயமான காட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார். அங்கிருந்து காணொளியாக எடுத்து போட வேண்டும் என்கிற ஆசை இருந்தாலும் சரி, இப்போதைக்கு அதுக்குண்டான வாய்ப்புகள் இல்லை. தொடர்ந்து காணொளிகளாகவும் முகம் காட்டியும் பேசுவதற்கான முயற்சிகள் செய்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் விரும்பும் போல பகவானுடைய உண்மையான செய்திகளை நற்பவி வெளியிட்டுக் கொண்டிருக்கும். சில நாட்கள் வீடியோ போடாம இருந்ததுக்கு காரணம் திருப்பூர் ஞான சபையை உருவாக்குவதற்காக அந்த இடத்தை சரி செய்வதற்கான அலைச்சலில் நானும் பகவானின் பக்தர்களாக பாண்டி நகரை சார்ந்த உறவுகளும் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருந்ததால் வீடியோக்கள் வெளியிட முடியாமல் போயிடுச்சு. தொடர்ந்து வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு அருள் புரிவதற்காக பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அன்பு உறவுகளே, மீண்டும் சொல்லுகிறேன், உங்கள் பிரார்த்தனா கோரிக்கைகளை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். திருப்பூர் பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து வழிபடுங்கள். மற்ற பகுதியில் இருக்கும் மக்கள், இப்ப மதுரையில ஞான சபை இருக்குது, அதுபோல சிவகாசியிலே பகவானுக்கு ஞான சபை இருக்குது, சென்னையில் ஞான சபை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதாக தகவல் இருக்கிறது. பல இடங்களில் கும்பகோணத்துல சபை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சபைகளுக்கும் செல்லுங்கள். கணக்கம்பட்டிக்கு போறதுக்கு முடியாதவங்க அந்தந்த இடங்களில் செல்லுங்கள். எல்லோரும் செல்வந்தர்கள் அல்ல, எல்லோரும் ஓடி அந்த இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ பட்டுக்கோட்டையில இருந்தெல்லாம் நம்ம சகோதரர்கள் அழைச்சு பேசுவாங்க, வரணும்னு ஆசை இருக்குது, வந்தாச்சுன்னா வேலை கெட்டு வரணும், வாரத்துக்கு ஒரு முறை வரணுங்கிறது ஆசை சாத்தியம் அல்ல. இப்ப அங்க பகுதி அந்தந்த பகுதிகளில் இருக்கிற சபைகளில் போய் வழிபடுங்க. உங்களுக்கு வாய்ப்புகள் அமையும் போது பகவானுடைய திரு சந்நிதிக்கு தலைமை இடத்துக்கு செல்லுங்கள். திருப்பூர் ஞானசபை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, அனைவரும் வாருங்கள் என்கிற செய்தியை உங்களுக்கு சொல்லுவதற்காகத்தான் இந்த காணொளியை வெளியிடுகிறோம். திருப்பூர் ஞானசபையில் இருந்து பகவானின் அருளாசைகளை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். பகவானை வழிபடுபவர்கள் கடன் தொல்லைகள் தீர்ந்து நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். பகவானை வழிபடுபவர் குழந்தைகள் நல்லா படிக்க வேண்டும். நோய்கள் தீர்ந்து எத்தனையோ நோய்களுக்கு இந்த நற்பவி குடும்பத்தில் இருந்து பகவான் அருள் பாலிச்சு எத்தனையோ நோய்களுக்கு தீர்வு கொடுத்து எத்தனையோ உயிர்களை காப்பாத்தி இன்று வழி நடத்தி கொண்டிருக்கிறார். பிரார்த்தனா கோரிக்கைகளோடு இணையலாம். நற்பவி வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் கட்டாயமாக எங்களுக்கு அழைத்து பேசுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய வாட்ஸ்அப் எண் கொடுக்கிறோம். அதில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் செய்தியாக போட்டால் உங்களையும் இணைத்து உங்களோடு கஷ்டப்படுபவர்களுக்காக, ஏழை எளிய கஷ்டப்படுற மக்களுக்காக செயல்படுவதற்கு பகவானின் சந்நிதியில் பிரார்த்தனை பூஜைகள் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எதுவும் இல்லை. ஒரே ஒரு எதிர்பார்ப்பு தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பகவானை நம்பி வரும் எல்லோரும் அருள் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டும். கஷ்டங்கள் இருக்கலாம், கஷ்டங்கள் இல்லாத மனித வாழ்க்கை இல்லை. ஆனால் பகவானை வழிபட்டால் அதுவும் கடந்து போகும். நம் வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து நம்மை வாழ வைப்பதற்கு கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் என்கிற பரம்பொருள் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உணர்ந்தவங்களுக்கு அவர் இறைவனாக அமர்ந்திருக்கிறார். உணராதவங்களுக்கு பல பேர் சொல்லுவாங்க, விளம்பரம் பண்றீங்க, சும்மா சொல்றீங்க, இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. நம்பினால் இறைவன், நம்பவில்லை என்றால் கல்தான். நம்பிக்கைதான் எல்லாமே, நம்பிக்கைதான் வாழ்க்கை. ஆழமாக நம்புங்கள். ஆத்மார்த்தமான இறைவனின் அன்பும் ஆசியும் உங்கள் மீதும் கிடைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் சந்திக்கலாம். நன்றி. Narpave Om Narpave YouTube channel subscribe பண்ணுங்க, நண்பர்களுக்கெல்லாம் பகிருங்க. பகவானோடு இணைந்து பயணியுங்கள். உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமாக வரும் என்பது உண்மை. நன்றி. நற்பவி.
Om Narpave.